ஐயா குருக்கள் கோவில் பிரசாதத்தை காக்காவுக்கு போடுற மாதிரி கால்வாசிய பக்தர்களுக்கு போட்டுட்டு முக்கால்வாசி அவரோட ஆசனாகி பருவதாம்பாள் வீட்டுக்கு அனுப்பிச்சிடுறார் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிடுவேன் இந்த விஷயம் உமக்கு பிடி தெரியும் எனக்கா இந்த ஊர்ல சாயங்காலம் விளக்கு வச்ச நேரத்துல இருந்து நடுஞ்சாம வரைக்கும் எங்கெங்க என்னென்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியும்

கடை வாங்குவியோ பிச்சை எடுப்பியோ அது உன் சௌரியம் வேண்டா அந்த மாதிரி உனக்கு எவனும் கடை கொடுக்க மாட்டானா கேவலம் ஒரு சின்ன பெட்டி கடையில ரெண்டு கடல உருண்ட கடனா கேட்டா கூட ஏண்டா லட்சாதிபதியோட புள்ள பிச்சைக்காரனாட்ட கடை கேட்கிறேடா உன்னையும் உன்னை கட்டி வச்சு செருப்பால் அடிப்பம் பல வாங்குறான்பா ஆமா நீதான கடன் கேட்ட என்னையா அடிக்கிறேன்றான் செருப்பால சரி உட்கார

என் தலையெழுத்து இந்த வீட்டுக்கு மருமகளா வந்தேனே

அவனுக்குத்தான் கையை பிடிச்சேன் இவன் மூஞ்சிக்கா கையை பிடிச்சேன் அழகு அடைய மகனே மருமகளே இவகிட்ட கனெக்ஷன் வச்சுக்கிட்டா இன்னைக்கு பூ கேப்பா நாளைக்கு புடவை கேப்பா இந்த காசிநாதனுக்கு தேவை காசு காசு செலவழிய மாதிரி எந்த காரியத்தையும் நான் செய்ய மாட்டேன் புரிஞ்சுதா என்ன பயிருக்கு எரு போடுற மாதிரி நீ பணத்துக்கு மருந்து போட்டுக்கிட்டு இருக்க வரதேசி பச்சை நோட்ட பச்சை புல்ல மாதிரி பாதுகாக்கோடி காலத்துக்கு கரையா இருக்கிறதுக்கு தான் இந்த பூச்சி மருந்தை தெளிச்சுக்கிட்டு இருக்கா நீ போயிட்டா கூட வருஷ வருஷம் உன் தேவசத்துக்கு இந்த பணத்தை வச்ச படையில் வைக்கிறேன் எனக்கு முன்னால நீ போயிட்டீன்னா நீ ஷாப்பிங் போனாலும் சரி சந்தைக்கு போனாலும் சரி ரெண்டு ரூபா கூட தர மாட்டேன் எங்க அப்பா கிட்ட ஒரு லட்சம் ரூபாய் வரதட்சணை வாங்குனீங்களே அதுக்கு மாசத்துக்கு வட்டி என்னாச்சு வரதட்சணைங்கிறது பொய் எழுதுற மாதிரி அதுக்கு வட்டி எல்லாம் கிடையாது என் பையன் உன் கழுத்துல மூணு முடிச்சு போடுறதுக்கு ஒரு முடிச்சுக்கு ஐம்பது நாயிரம் மேனைக்கு ஒன்றரை லட்சம் கேட்டேன் அப்ப இருக்கானே கஞ்சப்பாய ஒரு முடிச்ச குறைச்சுக்கான்னு ஒரு லட்சம்னு பேசி முடிச்சுட்டான்

உசுரோட இருக்கிற வரைக்கும் உனக்கு ஒரு பைசா கூட தர மாட்டேன் அப்போ உன் ஜாதகத்தை கொடு எதுக்குடா உன் மாதகத்தை எப்ப தெரிஞ்சுக்கிட்டான் அடி செருப்பால என் ஜாதகத்தை எவங்கிட்டையும் காட்ட மாட்டேன் அப்படின்னா நானே ஒரு ஜோசியர்கிட்ட கையை காட்டி எப்ப மொட்டை போடுறதுன்னு தெரிஞ்சுக்கிறேன் பேரன்பு மிக்க பெரியோர்களே என்னை பெற்ற தாய்மார்களே முருக பக்தர்களே நான் பிச்சை எடுத்து மொட்டை அடிக்கிறதா முருகனுக்கு ஒரு வேண்டுதல் தாயே நோட்டா போட்ட சில்லறையா போட்டா எண்ணி தொலைச்சனும் தொல்லா நான் கரடியா கத்திக்கிட்டு இருக்காம கம்பியா நீ

சீக்கிரமா கல்யாணம் முடியணும்னு அந்த முருகனை வேண்டிக்கிங்க வேண்டிக்கிற வேண்டிக்கிற நோட்ட காட்டுங்க ஆ போடுங்க உட்காருங்க தாய் உட்காரு உட்காருமா உங்க பொண்ணுக்கு என்ன கல்யாணம் ஆகலைங்களா ஆகலைங்க இந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஏன் ஆகலைன்னு எனக்கு இப்பதான் புரியுது என்னங்க புரியுது உங்களுக்கு இந்த கழுத்துல தாலி கட்டணும்னா இருபத்தஞ்சு பவுன் ஆகும் இந்த இடுப்புக்கு ஒட்டியான போடணும்னா எழுபத்தஞ்சு பவுன் ஆகும் அப்புறம் கண்ணு காது மூக்கு அது இதெல்லாம் சேர்த்து மொத்தம் இருநூறு பவுன் ஆகும் இருநூறு பவுன என்கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா மாப்பிள்ளைக்காக முருகனை வேண்டவே வேண்டாம் என்கிட்டே இருக்கான் இப்படி ஒரு கேவலம் எனக்கு தேவைதானா இருட அவசரப்படாத மருமகளே மாப்பிள்ளை இவன் இல்ல சின்னவன் காலேஜில படிக்கிறான் கட்டிடம் காலை இந்த குண்டு கேத்த அல்வா துண்டு என்ன கடையை போடுற அது போடு கண்ணே பலந்த காலம் எடுத்து வச்சுவா